வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு நேற்று ஃபோர்த் அன்னைக்கு. அப்போ வந்து என்னென்ன யார் யார் என்ன வாங்கியிருக்கிறா, எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே தெரியும். இப்போ ஃபர்தராக வந்து யார் ஆட்சி அமைக்க போகிறா, என்ன பிரச்சனை என்ன, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து ஆல்ரெடி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயும் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயும் வந்து ஜெயிச்சிருக்கு. எப்படின்னா தனியாக அவங்க வந்து தனி பெரும்பான்மையோட அவங்க வந்து மொத்தம் வந்து two seventy two five forty த்ரீல பாதிக்கு மேலே இருக்கணும். டூ செவன்ட்டி டூ அவங்க எடுக்கணும். ஒருத்தர் தனி கட்சி எடுத்ததுன்னா அவங்க வந்து யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் அலையன்ஸ் இருந்தால் கூட சப் அவங்களுக்கு தனியாக ஒரு பெரும்பான்மை இருந்ததுன்னா அவங்க வந்து ஆட்சி அமைக்கலாம், பிரதமர் ஆகலாம். இது மாதிரி தான் இருந்தது ரூலு. இதில் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து அவங்க டூ எயிட்டி டூ சீட்ஸ் வந்து தனியாகவே பிஜேபி மட்டுமே எடுத்தாங்க. ஸோ அவங்க வந்து ம கூட்டணிகள் இருந்தால் கூட அவங்க யார் சப்போர்ட்டும் தேவையில்லை, அதில் ஆட்சி அமைச்சிட்டாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா த்ரீ not three seat வந்து பிஜேபி மட்டுமே முந்நூற்றி மூணு சீட் எடுத்தது. ஸோ அதனால வந்து தனியாகவே அவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டாங்க. கூட்டணி இருந்தால் கூட தனி பெரும்பான்மையோட அவங்க வந்து யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்க தனியாகவே ஆட்சி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து அவ்வளோ சீட்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு சீட்டுக்கு மேலே வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவ்வளோ வரல. அதாவது பிஜேபி மட்டுமே வந்து டூ ஃபார்ட்டி தான் எடுத்துக்கிறாங்க. அவங்க அலையன்ஸோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி டூ எடுத்துக்கிறாங்க. ஸோ ஆட்சி அமைக்கலாம். இருந்தாலும் அவங்க வந்து டூ ஃபார்ட்டி மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. அலையன்ஸோடு அமைக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு ஒரு பக்கம். அடுத்தது இந்தியா கூட்டணின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி சோனியா காந்திலாம் இருக்காங்கல்ல, அவங்க தலைமையில் சோனியா காந்தி தலைமையில் வந்து இருக்குது இந்தியா கூட்டணி. அதுதான் நம்ம டிஎம்கே எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அவங்க என்னென்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து காங்கிரஸ் மட்டும் வந்து நைன்டி நைன் சீட் தான் எடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க அலையன்ஸோட சேர்த்து எல்லா கூடயும் சேர்த்து டூ தேர்ட்டி டூ எடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் வந்து டூ டூ தேர்ட்டி ஃபோர் எடுத்துக்கிறாங்க. டூ செவன்ட்டி டூ இன்னும் ஒரு முப்பத்தெட்டு சீட்டு அவங்களுக்கு வேணும். ஸோ அவங்க எல்லாமே வந்து கூட்டணியோட இருந்தாலும் அவங்க ஒத்துமையாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து முப்பத்தெட்டா எப்படியாச்சும் வந்து ஆட்சி அமைக்கணும். ஏன்னா ராகுல் காந்தி வந்து அவர்கள் வந்து ஆட்சியே பண்ணது கிடையாது இது வரைக்கும். ஸோ பண்ணணும், அதனால வந்து கொஞ்சம் கூட்டணி வச்சு எப்படியா பண்ணிடலாம் சொல்லி அதில் தான் அவங்க இதாக இருக்கிறாங்க ஒழிய இவங்க சரியாக அதை கூட்டணி பற்றி அவங்க யோசிக்கல. ஸோ கூட்டணியாக சேர்ந்து ஆட்சி பண்ண இருக்கிறாங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு அவங்க கூட்டணியாக சேர்த்து வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது. இன்னும் முப்பத்தெட்டு சீட்டு அவங்களுக்கு வேணும். வந்ததுன்னா அவங்க ஆட்சி அமைக்கலாம். இது மாதிரி ஒரு பக்கம். ஸோ இப்போ யார் ஆட்சி அமைக்க போகிறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிஜேபி தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அலையன்ஸ் வந்து கூட்டணியோடு சேர்த்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சீட்டு இருக்குது, அதனால அவங்க ஆட்சி எடுத்துருவாங்க சொன்னாங்க. ஆனால் அதையும் வந்து பிஜேபி யோசனை பண்ணி இப்போ வந்து மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி மோடி அவர்கள்லாம் இருக்கிறாங்களா, அமித்ஷா அந்த வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அவங்க கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே வந்து வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணிக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, என்ன பண்ணலாம் ஏதுன்னு சொல்லிட்டு. நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போயிருக்கிறாங்க. எல்லாரும் யார் யார் கூட்டணியில் இருக்கிறவங்க, சரத்பவார் அவர்கள், அப்புறம் வந்து திரிமுனால் வந்து இதில் வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல அவங்க கட்சியிலேருந்து, இந்த மாதிரி நிறைய, அப்புறம் வந்து ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லை, அதனால் வந்துட்டு ஜெயிலில் இருக்கிறாரு. அதனால் அந்த கட்சியில் வேற ஒருத்தர். இப்போ நிறைய போய் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் மீட்டிங் நடக்குது. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இனிமேல் தான் நாளைக்கு தான் தெரியும் நம்மளுக்கு. ஆனால் எட்டாம் தேதி பதவி ஏற்பு விழான்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த கட்சிக்கு என்ன ஆகும்னு சொல்லி இனிமேல் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து டூ ஃபார்ட்டி சீட் இருக்குது. அதில் உங்க கூட்டணி தான் இருக்குதே, பேசாமல் அவங்க போய் ஆட்சி பண்ண வேண்டியதான். எப்படின்னா மெயினாக யார் இருக்க, அதாவது அவங்க இதில் ஜாஸ்தியாக யார் எடுத்திருக்காங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரியுமில்ல, அது அவங்க தெலுங்கு தேசம் வந்து அவர் வந்து ஒரு பதினாறு சீட்டும், நிதிஷ்குமார் சொல்லிட்டு பீகாரோட சிஎம் இருக்கார்ல அவருக்கு வந்து பன்னெண்டு சீட்டும், மொத்தம் வந்து இருபத்தெட்டு சீட்டு வந்து ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது. அதுதான் இப்போ மெயினாக மெஜாரிட்டியாக இருக்குது. ஸோ இவங்க வந்து இவங்க தான் வந்து மெயினாக சப்போர்ட் பண்ணணும் பிஜேபிக்கு. கூட்டணியில் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணாதான் அவங்க நாளைக்கு இல்லை நாங்கள் வந்து விலகிடுறோம் கூட்டணிலேருந்து அப்படி சொல்லி விலகிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வேறு இன்னும் சுயேட்சைகள், இன்னும் சின்ன சின்ன கட்சியெல்லாம் சிவசேனா அது மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறையா கட்சிகள் பேர் தெரியல எனக்கு. அதுலேயும் நாலு சீட்டு. அப்புறம் வந்து ப பவன் கல்யாண் இருக்கிறார்ல சிரஞ்சீவி அவர் தம்பி, அவர் ஜனசேனா அவர் கட்சி, அது மாதிரிலாம் நிறைய சீட் அவங்க சீட்லாம் சேர்த்து அவங்க வந்து ஆட்சி பண்ணணும். அதுக்கு தான் இப்போ வந்து என்ன பண்ணுற சொல்லி பெரிய இது மீட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அதில் இதில் ஏன் வந்து உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ஏன் வந்து உங்களுக்கு வந்து சேரலாம், என்னென்னா ஒரு டிமாண்ட்ஸ் நிறையா வைக்கிறாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வந்து அவங்க ரொம்ப சிஎம்மாக இருந்தவங்க, சாதாரணமாக இல்லைங்களா, சிஎம்மாக இருந்தவங்க, பெரிய ஆளுங்க ஆல்ரெடி. அதில் வந்து என்னென்னா ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி கட்சியெல்லாம் தாவிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. நிதிஷ்குமார் அவரும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தார், என்டிஏல இருந்தார், தேசிய ஜனநாயக கட்சியில் இருந்தார். அப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து பிரதமராக வேட்பாளராக வந்து மோடி அவர்கள் அறிவிச்சாங்கல்ல, அதில் வந்து கோச்சிட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டார். வெளில வந்துட்டாரா. அதுக்கப்புறம் லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் வந்து கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் இந்தியா கூட்டணி இவர் தான் உருவாக்குனார். இவர் தான் உருவாக்க யார், நிதிஷ்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் உருவாக்கிட்டு அதில் தலைவராக இவர் தான் இருக்கணும்னு சொன்னார். அது இல்லைன்னொன்னே அதுலேருந்து வெளில வந்துட்டார், கோச்சிட்டு வெளில வந்துட்டார். இது மாதிரி இவங்க அடிக்கடி கட்சி மாறி இருக்கிறார் அவர். இவர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அப்படிதான். அவர் வந்து மோடியை வந்து ரொம்ப எதிர்த்துருக்கிறார், முன்னாடி எதிர்த்துட்டு பேசியிருக்கிறாரு. அதில் வந்து எப்படின்னா ரொம்ப வந்து சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லலாம் பேசியிருக்கிறார் மோடி அவர்கள். முன்னாடி வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து யார் சொன்னான்னா ராஜ்யசபா எம்பி கபில் சிபல்னு இருக்கிறாரு, அவர் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி மீட்டிங்கில் பேசுகிறப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் மோடி வந்து சர்வாதிகார ஆட்சி நடத்துறாரு, அப்படிலாம் நடத்த விட மாட்டோம் அப்படிலாம் சொல்லி ரொம்ப வந்து அகேன்ஸ்டாக பேசியிருக்காரு. இப்போ வந்து அலையன்ஸ் வச்சுருக்கிறாரு. ஸோ இந்த இடி சிபிஐலாம் வழக்கெலாம் வர்றது போதெல்லாம் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா மாநிலங்களோட பர்மிஷன் வாங்கிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கிட்டு தான் ஆக்ஷன்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கபில் சிபல் வந்து சொல்லியிருக்கிறாரு, ராஜ்யசபா எம்பி. அவர் காங்கிரஸ் அவர். இது மாதிரி நடந்துருக்கனால இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. எப்படின்னா இவங்க அடிக்கடி கட்சி மாறினால இவங்களை சேர்த்து ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோமே. வச்சுட்டதுக்கப்புறம் இவங்க வந்து டிமாண்ட் நிறையா பண்ணுறாங்க. எப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு பத்து மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டராக வந்து அவர் கட்சியில் இருந்தவங்களுக்கு வேணும், அது ஒன்று. அதே மாதிரி ஆந்திராவுக்கு வந்து தனி அந்தஸ்து வேணும்னு சொல்லி அவர் டிமாண்ட்ஸ் வைக்கிறாரு. இவரும் வந்து நிதிஷ்குமார் அவர்களும் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கும் வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து இது வேணும், மினிஸ்ட்ரியில் வந்து இடம் வேணும், மினிஸ்டர்ஸாக இவர் கட்சியில் உள்ளவங்களும் வேணும், அதே மாதிரி பீகாருக்கும் தனி அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து ஸ்பீக்கருக்காகவும் லோக்சபா சபாநாயகருக்கும் ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க, அதுலேயும் வரணும்னு சொல்லி ஆசை. மாதிரி நிறைய பலவிதமான ஆசைகள், டிமாண்ட்ஸ் நிறையா வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணும் பிஜேபின்னு சொல்கிறாங்களா, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி ஒத்துக்கிட்டு இப்போ வந்து இது பண்ண, ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்களும் வாழ்த்து சொல்லிக்கிறாரு, பேசியிருக்கிறாரு யார் சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்ட. சரத்பவார் இருக்கார் பார்த்தீங்களா காங்கிரஸ் கட்சி, அவரும் என்ன பண்ணிக்கிறாருன்னா இவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள்ட்டையும் பேசியிருக்கிறார் ஃபோனில், நிதிஷ்குமார் அவர்கள்ட்டையும் ஃபோனில் பேசிக்கிறாரு. ஸோ அவங்க வந்து கூட்டணிக்கு வர மாதிரி அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை கூட்டி சேர்த்துட்டு அவங்க வந்து ஆட்சி அமைக்கிற மாதிரி அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் இந்தியா கூட்டணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ஓகேன்னு சொல்லி வச்சதுக்கப்புறம் திடீர்னு இவங்க வந்து இவங்க பண்ணுறது வந்து ஏதாவது அகேன்ஸ்டாக வந்து பிடிக்கலன்னு சொல்லி நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் போயிட்டோம்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடுமே, என்ன பண்ணுறது? இல்லை அப்படி அவங்க போயிட்டா கூட நம்ம சமாளிக்கிற மாதிரி வேறு, ஏன்னா சுயேட்சைகள் வேற ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து வரோன்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்டையும் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு ஸோ அவங்களையும் ஏற்பாடு பண்ணி நிறைய வச்சிட்டோம்னா இவங்க போயிட்டா கூட நம்ம சீட் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வர மாதிரி இருக்கணும், அது மாதிரி வச்சு சமாளிச்சுக்க மாதிரி இருக்கணும்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி பலவிதமான யோசனைகள் போயிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன முடிவு வரப்போகுதுன்னு சொல்லி பொறுத்து தான் பார்க்கணும். அது அப்படியே சி யார் ஆட்சி அமைச்சாலும் பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இப்போ போனோம்னா ஒரு நல்ல சான்ஸ். இப்போ இந்தியா கூட்டணிக்கு வந்தோம்னு வச்சுங்களேன், வந்தோம்னா இவங்க என்னென்னா இங் இவங்கள விட சீட்டு நிறையா வாங்கி இப்போ வந்து மம்தா பானர்ஜி கட்சி வந்து இருபத்தொம்போது சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு டிஎம்கே வந்து கூட்டணி வந்து அது வந்து ஒரு டிஎம்கே மட்டும் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு சீட்டு வாங்கியிருக்கு தனியாக. ஸோ அவங்கள விட ஜாஸ்தி இவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க இந்த கூட்டணிக்கு வந்தால் இவங்க சொல்கிறது எடுபடுமா எடுபடுமான்னு தெரில. இப்போ எப்படின்னா டெப்டி பிரைம் மினிஸ்டராக கூட வரத்துக்கு கொடுக்குற மாதிரி பதவி கேட்குற மாதிரி அதுவும் அந்த மாதிரியும் இருக்குது. யாருக்கு? இவர் நிதிஷ்குமாருக்கு அந்த ஆசையும் இருக்குது. ஸோ நம்ம போனால் அங்கே வந்து ஏன்னா இவங்களுடைய இம்பார்ட் இவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இவங்களை கூப்பிடுறாங்களா, இவங்க இருந்தால் தான் பண்ண முடியும். ஒரு கிங் மேக்கர் மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். அது இவங்க நிறைய அதிக அளவு சீட்டு இவங்க ரெண்டு க கட்சி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்க சொன்னோம்னா அவங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதனால் டெப்டி பிரைம் மினிஸ்டராக வேணும் கூட இவருக்கு நிதிஷ்குமாருக்கு ஆசை இருக்குன்றாங்க. ஸோ அது கூட வேணும்னு கேட்கலான்ட்டு. ஆனால் இப்போ பிஜேபி என்னென்ன ஒத்துக்குமா என்ன, இவங்க இங்கே போவாங்களா இந்தியா கூட்டணிக்கு போவாங்களான்னு தெரியல. இது விதமாக வேணா பல விதமாக வந்து கட்சியெல்லாம் மாறி இருக்கிறாங்க. அதனால ஸோ வந்து இப்போ நம்ம வந்து நல்ல சின்ன சின்ன கட்சியாக வந்து ஒரு பிஜேபியும் இவங்க இல்லாமல் இருந்தால் கூட நிறைய சின்ன சின்ன கட்சி நாலஞ்சு சிவசேனா, அப்புறம் ஜனசேனான்னு சொல்லிட்டு இவரு நம்ம இவர் இவர் இருக்கார்ல பவன் கல்யாண் அவரோடது இருக்குது. இது மாதிரிலாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து சேர்த்து அது மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம்னா அவங்க டூ ஃபார்ட்டி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இன்னும் ஒரு தேர்ட்டி டூ வந்து அதுலேருந்து மேனேஜ் பண்ணிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் எந்த கட்சி வந்து கூட்டணி வந்து ஜெயிக்குதுன்னு சொல்லி. திடீர்னு வந்து இந்தியா கூட்டணி ரெண்டு பேரும் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை ஒருத்தர் இங்கே ஒருத்தர் அங்கே போனால் கூட போகிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் தான் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி அஞ்சு தேதிங்களா ஆறு, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து தெரிஞ்சிடும் நம்மளுக்கு யார் கூட்டணி என்னன்னு சொல்லிட்டு எப்படி அமைய போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அமைஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா கூட்டணி என்ன சொல்கிறாங்க, ஆந்திராவுக்கு வந்து அவ்வளோ இது பண்ணிருக்கிறாங்க, கெடுதல் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு மாநில அந்தஸ்து கிடையாது, ரொம்ப உங்களுக்கு நல்ல திட்டங்கள்லாம் வந்து கிடைக்காது அப்படின்றாங்க. இதில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இவர் இருக்கார் ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப வருத்தப்படுறார். நான் மக்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணேன், அவ்வளோ பண்ணேன், ஏன் வந்து என்னை இப்படி தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, இருந்தாலும் மக்களோட தீர்ப்பை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாரு. அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, அவர் இது மாதிரி தோப்பா நினைக்கவே இல்லை. அது ஒன்று. அவங்க சிஸ்டர் வந்து இதில் வந்து இந்தியா கூட்டணி தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, கன்வின்ஸ் பண்ணுறாங்க சில பேரை கன்வின்ஸ் பண்ணி இந்தியா கூட்டணி வந்து ஆதரவு தெளிக்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய அரசியலில் பல விதமான நடந்துட்டு இருக்குதுங்க. இதில் வந்து என்ன நடந்து என்ன வரப்போகுது என்னன்னு சொல்லி அப்படியே ஆட்சி ஆரம்பித்தாலும் ஃப்யூச்சரில் வந்து ஏன்னா வந்து அவங்க பெரும்பான்மையாக ஆட்சி பண்ணால் அது ஒரு மாதிரி, இன்னொரு கூட்டணி ஒருத்தவங்களை வச்சுட்டு இருந்தால் அவங்க சொல்கிறபடியும் சில இதெல்லாம் கேட்டாகணும் நம்ம. அப்போ எப்படி பிரச்சனை வரும் என்னன்னு தெரியல. முன்ன மாதிரி ஸ்மூத்தாக போகுமான்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து இது முடிச்சதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஏது, யார் கூட்டணி வச்சிருக்கா என்னன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதான் இதோட வந்து இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னோடய வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.